Hi, welcome to Power Tech. இந்த ஃப்ளேம் டிடெக்டருக்கு நம்ம எப்படி கண்ட்ரோல் சர்க்கியூட்டை மேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். என்கிட்ட ஒரு ஃப்ளேம் டிடெக்டர் இருக்குது, ரெண்டு ரிலே வச்சுருக்கேன் கண்ட்ரோல் பண்ண, மூணு தெர்மல் பிளாக் வச்சுருக்கேன். இதோடைய வோல்டேஜ் ரேட்டிங் சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் டிசி வோல்டேஜில் நம்ம ரன் பண்ணலாம். இதை கம்யூனிகேட் பண்ணுறது ஆர்எஸ் எயிட் ஃபைவ், அது மூலமாக நம்ம கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இதோடைய ரிலே ஃபங்க்ஷனை நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். இதில் வந்து ஃபால்ட்டு ஃபால்ட்டு டிடெக்ட் பண்ணுறதுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மூணு வழியாக சிக்னல் எடுக்கலாம். ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியம்ஸாகவும் எடுத்துக்கலாம், ரிலே ஃபங்க்ஷனாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு வோல்டேஜ் நம்ம கொடுக்குறது இன்புட் வோல்டேஜ், இது தேவையான ரன் ரன் பண்ணுறதுக்கு சப்ளை கொடுக்குறது ஒன்று ரெண்டு ஆறு ஏழு எட்டு. இது காமன் என்ஓ என்சி, இந்த மூணுமே நம்ம யூஸ் பண்ணுவோம். கனெக்ஷனை மேக் பண்ணிக்கலாம். காமனாக டைரெக்டாக நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் பவர் சப்ளைக்கு கொடுத்துடலாம். ரிலேவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி ரிலே எடுத்திருக்கேன். அந்த ரிலேவுக்கு coil twenty four voltage plus இல்லை மைனஸ், நம்ம மைனஸை வந்து டைரக்ட் பண்ணிக்கலாம். தேர்ட்டீன் ரெண்டுலேயும் தேர்ட்டீனில் வந்து சீரியஸ் சீரியஸில் பேரலாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் டைரெக்டாக அங்கே காமன் போயிட்டு அதுலேருந்து என்ஓஎன்சிலேருந்து ரெண்டு ரிலேவுக்கும் அந்த காயிலை எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு சிக்னலாக வரும். அந்த சிக்னலாக வந்துட்டு நம்ம ஒரு நமக்கு சிக்னல் தெரியறதுக்காக ரெண்டு இண்டிகேட்டர் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு இண்டிகேட்டரோடைய என்ஓவில் கனெக்ட் பண்ணிக்குவோம். இந்த காமனில் வந்து அந்த சிக்னலை வந்து இன்ஜெக்ட் கிடச்சுன்னா அதில் வந்து காமனில் கனெக்ட் பண்ணிக்குவோம். இதோடைய அவுட்புட் என்சியில் வந்து ரெண்டு இண்டிகேட்டர் வச்சுருக்கேன். இண்டிகேட்டரோடைய அவுட்புட் வந்து ரெண்டு ரெண்டு டெர்மினல் இருக்குல்ல, அதில் ரெண்டு ஒரு டெர்மினலில் என்ஓவை கனெக்ட் பண்ணிடணும், இன்னொரு டெர்மினலில் டைரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் கனெக்ட் பண்ணிக்குவோம். இண்டிகேட்டருக்கு பவர் சப்ளை ரன் பண்ணிக்குவோம். நம்ம இந்த டயக்ராமில் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Twenty four supply power supply எடுத்திருக்கேன், ரெண்டு ரிலே எடுத்திருக்கேன், ரெண்டு இண்டிகேட்டர் எடுத்திருக்கேன். ஒரு ஃப்ளேம் சென் சென்சார்லேருந்து எப்படி கனெக்ஷனை மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். செவனு எயிட்டு நைனு அந்த மூணு டெர்மினலை யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் கண்ட்ரோல் சர்க்கியூட். நமக்கு ஃப்ளேம் டிடெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு ரெட் இண்டிகேட்ரு பிளிங்க் ஆகும். ஃப்ளேம் இல்லைன்னா க்ரீன் ஸ்க்ரீன். நம்ம லைட்டரெல்லாம் ட்ரிகர் பண்ணுறோம் ஃபயரை.
ம் நமக்கு டிடெக்ட் ஆகிடுச்சு. ரெட் எல்இடி வந்து பிளிங்க் ஆகுது. இப்போ நார்மல் ஆகிடுச்சு. திரும்பவும் நான் ட்ரிகர் பண்ணுறேன். இப்போ திரும்பவும் டிடெக்ட் ஆகுது. இப்படி தான் கண்ட்ரோல் சர்க்யூட்டை ஈஸியாக மேக் பண்ணலாம். நான் எடுத்துருக்கிறது ரெண்டு கண்ட்ரோல் ரிலே, மூணு தெர்மல் பிளாக்கு, ஒரு power source, twenty four voltage, ரெண்டு இண்டிகேட்ரு, ஒரு ஃப்ளேம் டிடெக்டர்.